ரோகிணி குழந்தை பற்றி பேசுனதை போட்டு கொடுத்த சீதா மீனாவுக்கு தெரிய வந்த உண்மை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி தன்னுடைய குழந்தை விஷயத்தில் எடுத்த முடிவு பற்றி தெரிஞ்சுக்கிட்ட சீதா அதை பற்றி மீனா கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. இது வரைக்குமே ஒவ்வொரு பிரச்சனையிலையுமே ரோகிணி வீட்டில் மாட்டாமல் தப்பிச்சுட்டு வந்த நிலையில் இப்போ புதுசாகவும் ஒரு பிரச்சனையில் மாட்டுறாங்க. ஸோ அந்த வகையில் இனி வர்ற அப்கமிங் எபிசோட்ஸில் இந்த சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஏற்கனவே ரோகிணி இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட வீட்டில் மாட்டாமல் இருக்கிறாங்க. பார்லரில் ரோகிணி விஜயாவோட பேரை மாற்றின விஷயம் கூட முத்துவுக்கு தெரிய வந்தாலும் அதை வீட்டில் முதல்ல சொல்லாமல் மறைச்சிட்டாரு. அதுக்கப்புறமா சில வாரங்கள் கழிச்சு தான் மனோஜ் மூலியமாக அந்த உண்மை வீட்டுக்கு தெரிய வந்துச்சு. ஆனாலும் அது பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தலை. ஆனால் முத்து மீனா பண்ணுற செயல்கள் மட்டும் எல்லா நேரங்கள்லையும் அவங்களுக்கே பிரச்சனையாக போய் முடியுது. விஜயாவும் மனோஜும் நகை திருடினப்ப கூட அந்த பழியுமே மீனா மேலே தான் வந்து விழுந்தது. நகையை திருடினவங்க மாட்டிக்கிட்டாலும் அசிங்கப்படுறது என்னவோ மீனாவாக தான் இருக்குது. ரோகிணி பற்றின விஷயம் எதுவுமே வீட்டுக்கு தெரியாமல் இருக்கிற நிலையில எப்போதான் ரோகிணி வீட்டில் மாட்டுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே ரசிகர்கள்கிட்ட இருக்குது. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோ ரசிகர்கள் மத்தியில் அதிக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது கிறிஷை தத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் வீட்டில் பேசியிருந்தாங்க. இதனால் ரோகிணி தனக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா மனோஜ் தன்னுடைய பேச்சை கேட்டு தனக்காக இருப்பார் அப்படிங்கிற மாதிரியா குழந்தை விஷயத்தில் அவசரம் காமிக்கிறாங்க. இந்த நிலையில் ரோகிணி அவங்களுடைய ஃப்ரெண்டு வித்யாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. அங்கே ரோகிணிக்கு குழந்தை பிறக்கிறதுல எதனா பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிற மாதிரியா செக்அப் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் வித்யா ரோகிணி கிட்ட எதுக்காக குழந்தை விஷயத்தில் நீ இவ்வளோ அவசரப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, ரோகிணி எனக்கு குழந்தை பிறக்கிறதுல எதனா பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வித்யா அதான் ஏற்கனவே நீ ஒரு குழந்தைய பெத்தவ தானே, உனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அங்கே இருக்கிற மீனாவோட தங்கச்சி கேட்டுடுறது போல் ப்ரோமோவில் காட்டியிருந்தாங்க. ஆனால் இதை சீதா கேட்டுட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்துட்டு அந்த எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருந்தாங்க. பட் முழுசாக வந்துட்டு சீதா கேட்கல. பட் சீதா பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு கால் பண்ணி நான் இப்போ எங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன் தெரியுமா, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரோகிணி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ப்ரோமோவில் சீதா ரோகிணி பற்றின உண்மைகளை சொல்கிறது போல் காமிக்கப்பட்டுச்சு. இதனால் ரோகிணி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறத பற்றி உண்மையை தெரிஞ்ச சீதா மீனா கிட்ட சொல்ல போகிறாங்களா, அப்படி இல்லைனா குழந்தைக்காக ரோகிணி வந்திருக்கிறத தவறாக புரிஞ்சுக்கிட்டு ரோகிணி கிட்ட சாரி ரோகிணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த மீனா கிட்ட சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் சீதா பார்த்தீங்கன்னா முழுசாக வந்துட்டு அந்த குழந்தை பற்றி பேசுனதை அவங்க கேட்கல. பட் ஏதோ குழந்தைக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, செக்கப்புக்கு வந்திருக்காங்க அப்படின்னா ஒருவேளை அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்ல, மீனா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இந்த விஷயத்தை எல்லாமே வீட்டில் சொல்லிடுறாங்க. அதோட கேசரி எல்லாமே பண்ணி வச்சு வீட்டில் பயங்கரமாக ஷாக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் செக்கப்புக்காகத்தான் நான் போனேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்லவும், விஜயா பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே வந்துட்டு மீனாவை திட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ Sirakadikka Aasai serial episode வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.